ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PACL LIMITED அந்த கம்பெனியில் வந்து முதலீடு பண்ண அமௌண்ட் வந்து நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு யூசர் கேட்டிருந்தாரு, ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தார். ஸோ அவருக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறோம். அவருக்குன்னு மட்டும் இல்லை, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப பயனுள்ள வீடியோ தான். ஸோ முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? PACL LIMITED ஆக்சுவலாக வந்து இது ஒரு real estate company. Real estate மட்டும் இல்லை, பல சின்ன சின்ன பிஸ்னஸும் வந்து இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட மெயின் பர்பஸ் என்னென்னா ரியல் எஸ்டேட், அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, சில்லறை வர்த்தகம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர், கார்ப்பரேட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லி. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன லெவலில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து இதுக்கு பிரான்ச்சஸ் இருந்துச்சு. இவங்களோட பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு தேவையான நிதியை கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஷேர் கொடுக்குற மாதிரி வந்து கான்செப்டில் வந்து நிறைய பயங்கர ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு கோடி பயனாளர்கள் முதலீட்டாளர்களை வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் கோடி கிட்ட வந்து கலெக்ட் பண்ணாங்க. ப்ராப்ளம் பதினெட்டு வருஷமாக வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருந்துச்சு. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து கரையா சரியாக வந்து அமௌண்ட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாமல் வந்து கடுமையான நிதி நெருக்கடியில் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து இதை தீவிரமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செபி அமைப்புக்கிட்ட வந்து இந்த கேஸை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்களே தானே, செபி அமைப்பு தான் வந்து இந்த ஷேர் பங்கு அந் பங்கு வர்த்தகம் அதெல்லாம் வந்து கண்காணிக்கிற அமைப்பு. ஸோ அவங்களே வந்து இதை வந்து இந்த PACL லிமிடெடில் இருக்க ஷேர்ஸ் எல்லாம் சேல் பண்ணி அவங்களோட முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் வந்து செட்டில் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி ஃபைனலாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ செபி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் நீங்கள் வந்து PACL லிமிடெடில் வந்து பே பண்ண அமௌண்ட்டு, டாக்குமெண்ட்ஸ், பத்திரம் எல்லாமே வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து கூடிய விரைவில் வந்து கிடைச்சிரும். அதுக்காக வந்து ஒரு டீம் வந்து அமைச்சிருக்கோம். அந்த டீம் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராசஸ், உங்களுடைய எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கீங்க எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுடைய அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து PACL லிமிடெடில் வந்து நீங்கள் டெபாசிட், அதாவது உங்களுடைய பத்திரங்கள், பேமெண்ட் பண்ண ரிசிப்ட், அது எல்லாமே வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போங்க, SEBI dot G O V dot in. So இவங்க தான் வந்து ஷேர்ஸ் அது சம்மந்தமாக எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கவங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு PACL LIMITED அப்படின்ற மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே வந்து இங்கே ஷேர் ஆகும், ஓகேங்களா? ஃபர்தராக உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா வந்து காண்டாக்டர்ஸ் இவங்களோட செபி அமைப்பை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.